Virali media நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் திரையரங்கில் வெளியாகிருக்கிற வெள்ளகுதிர திரைப்படத்தை பற்றியான ஒரு திரை விமர்சனமாக தான் இப்போ நம்ம அலச போகிறோம். இந்த திரைப்படத்தை சரண் செந்தில்குமார் என்பவர் இயக்கியிருக்கிறாரு. இதில் ஹரிஷ் ஓரி, அபிராமி போஸுங்கிறவங்க நடிச்சிருக்கிறாங்க. நிஜத்துக்கு மிக நெருக்கமான இந்த திரைப்படத்தை நிஜம் சினிமாஸ் தயாரிச்சிருக்காங்க. முள்ளும் மலரும், பசி, குடிசை, வீடு, சமீபத்தில் வந்த மேற்கு தொடர்ச்சி மலை, இப்படி யதார்த்தத்துக்கு மிக நெருக்கமான ஒரு திரைப்படமாகத்தான் இந்த வெள்ளை குதிரையும் இருக்குது. இந்த திரைப்படம் உலக திரைப்பட விழாக்களில் மொத்தம் 62 விழாக்களில் பங்கேற்று அதில் 54 விருதுகளை பெற்றிருக்கு. இதில் சிறந்த நடிப்புக்காக 26 விருதுகளும், சிறந்த தொழில்நுட்ப கலைஞர்களுக்கான 6 விருதுகளும், சிறந்த படமாக 23 விருதுகளும் இந்த திரைப்படம் பெற்றிருக்கு. இந்த திரைப்படத்தை பார்த்து ட்ரீம்ஸ் வாரியர் குகனே இந்த திரைப்படத்தை வெளியிட்டார்னா இந்த திரைப்படம் எவ்வளோ சிறந்த திரைப்படங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிருவீங்க. இந்த திரைப்படத்தில் முக்கியமான ரெண்டு பேரை பாராட்டி ஆகணும். மொத்த திரைப்படத்தையும் தன் தோள்பட்டையில் சுமந்திருக்கிற கதாநாயகனாக நடிச்சிருக்கிற ஹரிஷ் ஓரியையும் இந்த திரைப்படத்திற்கு இசையமைச்சிருக்கிற பரத் ஆதிவாசகனையும் நம்ம பாராட்டியே ஆகணும். இந்த திரைப்படம் பின்னணி இசையில் அப்படியே 2 மணி நேரம் மக்களை கட்டி போட்டிருக்கு. மிக அற்புதமாக பின்னணி இசையை அமைச்சிருக்கிறாரு இசையமைப்பாளர். விருதுக்குனே இந்த திரைப்படத்தை எடுத்ததுனால என்னவோ முழுக்க முழுக்க இயற்கை காட்சிகளை பச்சை பசேல்னு கண்ணு குளிர்ச்சியாக இந்த திரைப்படம் காட்டவே இல்லை. டிஐ பண்ணக்கூடாது, சில கட்டுப்பாடுகள் தான் அதுக்கு காரணமாக இருக்குமான்னு எனக்கு தெரியலை. மற்றபடி ஒளிப்பதிவாளர் தன் பணியை ரொம்ப சிறப்பாக இந்த திரைப்படத்தில் பண்ணியிருக்காரு. இந்த திரைப்படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நகர்ப்புறத்தில் வாழ்கிற கதாநாயகன் பலரை ஏமாற்றி பிழைப்பு நடத்தியிருக்காரு. அவர் தன் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் போலீஸில் மாட்டிக்கிறாமல் இருக்கிறதுக்காகவும் மலை மேலே இருக்கிற சாலை வசதியற்ற தன்னோட பூர்வீக கிராமத்துக்கு மனைவி குழந்தைகளோட வர்றாரு. அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் சாலை வசதி இல்லாததால் குழந்தைகளோட படிப்புக்காகவும் தங்களோட பொருளாதாரத்துக்காகவும் பல பேர் அந்த கிராமத்தை விட்டு வெளியேறி நகர்ப்புறம் நோக்கி வர்றாங்க. அப்படி அவங்க நகர்ப்புறம் நோக்கி வர்ற அந்த சூழலில் தான் நம்ம கதாநாயகன் தன் கிராமத்தை தேடி அவர் அங்கே போகிறாரு. அங்கே இருக்கிற வில்லன் தோட்டத்தில் இருக்கிற ஒருத்தர் கிராம மக்களை ஏமாற்றி பணம் வாங்கிக்கிட்டு அவர்கிட்ட இருந்து நிலங்களையெல்லாம் அவர் அபகரிக்கிறார். அப்படி நிலங்களையெல்லாம் அபகரித்து அந்த கிராமமே ஒரு மக்கள் இல்லாத வசிக்காத ஒரு கிராமமாக மாற்ற முயற்சிக்கிறார். இடையில் அரசாங்கம் அந்த கிராமத்துக்கு போட வேண்டிய சாலை திட்டத்தை கூட இவர் ஒரு வக்கீல் மூலம் வச்சு குறைந்த மக்கள் தொகை தான் அந்த கிராமத்தில் இருக்காங்க, இங்கே சாலை வசதி நீங்கள் போடக்கூடாதுன்னு ஒரு கோர்ட்டு தடை உத்தரவு வாங்குறாரு. இப்படி நடக்கிற சூழ்நிலையில் அந்த கிராமத்துக்கு சாலை வசதியை கதாநாயகன் ஏற்படுத்தி கொடுத்தாரா, அல்லது யார்கிட்ட இருந்து தப்பிச்சு நகரத்திலிருந்து இவர் கிராமத்துக்கு வந்தாரோ அவர்கள்ட்டே மாட்டி தன் உயிரை மாய்த்து கொண்டாராங்கிறதான் இறுதி கட்டத்தை நோக்கி போகிற கதை. இந்த படத்தில் நடிச்சிருக்க அனைவருமே புதுமுகங்களாக இருந்தாலும் சிறப்பாக நடிச்சிருக்காங்க.
அதுக்கு காரணம் அனைவருமே முத்துசாமி ஐயாவோட கூத்துப்பட்டையில் நடிப்பு பயிற்சி பயின்றவங்க. இந்த திரைப்படத்தோட கதாநாயகனும் ஐயா முத்துசாமி ஐயா கூத்துப்பட்டறையில் வந்து நடிப்பு பயிற்சி பயின்றவர் தான். அதனால் அந்த கூத்துப்பட்டறை நடிகர்கள் பிரேம் போன்ற மிக முக்கியமான நபர்களை இந்த திரைப்படம் முழுக்க அவர் பயன்படுத்தியிருக்கிறார். வணிக நோக்கத்தோடு எடுக்கப்படுற சினிமாவுக்கும் விருதுக்குன்னு எடுக்கப்படுற சினிமாவுக்கும் ஒரு நூலளவு தான் வித்தியாசம். அந்த அளவு வித்தியாசம்தான் இந்த திரைப்படத்துலையும் இருக்குது. இது வணிக நோக்கத்துக்காக எடுக்கப்பட்ட படம் மாதிரியே மிக அற்புதமாக இந்த படம் இருக்குது. ஓடிடிக்கு படம் பண்ண போகிறேன், விருதுக்கு படம் பண்ண போகிறேன்னு ஏகப்பட்ட பேர் கிளம்பி ஏகப்பட்ட படங்களை எடுத்து தள்ளுறாங்க. ஆனால் எதுவுமே சினிமா இலக்கணத்துக்குள்ளே அது வரவே வராது. முரட்டு முக்கையாக தான் அந்த திரைப்படம் இருக்கும். இந்த திரைப்படத்தோட, அதாவது வெள்ளகுதிரை திரைப்படத்தோட ஆடியோ லான்ச்சிலே இயக்குனர் RK Selvamani sir சொல்லியிருப்பார், யாருமே சினிமா தெரியாமல் வந்து திரைப்படம் எடுக்கிறவங்க அது சினிமாவே இருக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதை பார்க்கவே முடியல, அந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து ப்ரமோஷனுக்கு போகிறதே கிடையாது. அதனால தான் வந்து எங்கள் சங்கத்தை சேர்ந்தவங்களாக இருந்தால் அவங்களுக்கு ஓரளவு சினிமா தெரியும், அவங்க எடுக்கிற படங்களும் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி திரைப்படங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து ஆடியோ லான்ச்சுக்கு போவோம்னு சொல்லியிருப்பார். அதனால் பெரும்பாலும் மக்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திரைப்படங்களுக்கு தியேட்டருக்குள்ளே வர்றதுக்கே பயப்படுறாங்க. ஏன் பயப்படுறாங்கன்னா வச்சு செஞ்சிருவாங்கங்கிற பயம்தான். ஆனால் இந்த திரைப்படத்தில் அந்த மாதிரி கொடுமையெல்லாம் இல்லவே இல்லை. 2 மணி நேரம் உங்களுக்கு வந்து நேரம் போகிறதே தெரியாது. ஒரு வாழ்வியலை பார்த்த ஒரு அனுபவம் உங்களுக்கு இந்த வெள்ளகுதிரை திரைப்படத்தில் கிடைக்கும். வாரத்துக்கு 4-5 வணிக சினிமாக்கள் வந்தாலும் அத்தி பூத்தார் மாதிரி தான் இந்த மாதிரி வாழ்வியல் சார்ந்த திரைப்படங்கள் வெளிவருது. அப்படி வாழ்வியல் சார்ந்த அந்த திரைப்படங்கள் வெளிவர்றப்ப நீங்கள் தியேட்டருக்கு போய் இந்த திரைப்படங்களை ஆதரிச்சா தான் மேலும் நிறைய திரைப்படங்கள் வரும். இந்த திரைப்படத்தை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு நான் லீனியர் பேட்டர்னில் இந்த திரைப்படத்தை பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் திரைக்கதைக்கான ஒரு அடிப்படையான சில விஷயங்களை வந்து இவங்க மிஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி மிஸ் பண்ணியிருக்காங்கங்கிற சில விஷயங்களை நான் உங்களுக்கு வந்து அந்த திரைக்கதையை பற்றி பேசிட்டு வர்றேன் பார்த்தீங்களா, அந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். நன்றி.